தமிழர்கள் மட்டுமே ஆள வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சியிலேயே ரெட்டியார்கள் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து மாற்று மொழியை சேர்ந்தவர்கள் இருக்காங்களே, அப்புறம் என்ன?
இருக்காங்க, வேட்பாளரை கூட போட்டிருக்காங்க.
அதனால் இதில் என்ன நீங்கள் பெரிய தவறு கண்டுட்டீங்க? அங்கே seeman என்ன பேசினார் அதுதான் முக்கியம். அங்கே வந்து ஏதாவது ஒரு இடத்துல சமரசம் செய்து பேசினாரா? இல்லை, அவருடைய கருத்தை அவர் தெரிவிக்கிறார். நாம் இதையெல்லாமே வெளிப்படையாக தானே செய்கிறோம். ஆனால் திமுக எல்லாற்றையும் மறைமுகமாக செய்யுது. அப்போ நீ எல்லாத்தையும் மறைமுகமாக செஞ்சுட்டு நீ சீமானை பற்றி கேட்பதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்குது?
இதில் வர என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் சீமானை வந்து போர் தளபதி புகழ்ந்து பேசுறாரு பாத்தீங்களா, seeman அவர் அண்ணாமலையை புகழ்ந்து பேசுறாரு. இப்படி இந்த வார்த்தைகளை வச்சு ஒரு அரசியல் பண்றாங்க.
ஆமாங்க, இப்போ மோடி கூட தான் ஸ்டாலினை புகழ்ந்து, ஸ்டாலின்லாம் ஒரு ஆளுன்னு ஸ்டாலினை கூட தான் புகழ்ந்து பேசினார் மோடி. அதுக்கு என்ன பண்ணலாம்? மோடி நல்லவர் சான்றிதழ் கொடுத்தது யார் தெரியுமா? டிசம்பர் 2013 சான்றிதழ் கொடுத்தது நம்ம கருணாநிதி. seeman தனித்துவம் வாய்ந்த ஒரு தலைவர், யாராவது மறுக்க முடியுமா? முடியாது. seeman ஒரு வீரர், மறுக்க முடியுமா? முடியாது. அப்போ அவரை பாராட்டுவது அப்படின்றது ஏன்னா யார் பாராட்டுகிறார்? 2024 தேர்தலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி காணாமல் போய்விடும் என்று சொன்ன அண்ணாமலை தானே பாராட்டுறாரு.
ஆமா, கண்டிப்பா.
அண்ணாமலை தானே சொன்னார் 2023 தேர்தலுக்கு அப்புறம், 2024 தேர்தலுக்கு அப்புறம் seeman என்கிற கட்சி காணாமல் போய்விடும்னு.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம்
இன்றைக்கு வந்து அவர் வந்து ஒரு போர்ப்படை தளபதியாக செயல்படுகிறார் என்று அவரே சொல்கிறார் என்றால் அது தப்பு இருக்க முடியும்?
தேர்தலில் அந்த அவரோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து மனசு மாறிட்டார் அவரு.
அது அப்படி கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, சீமானை பாராட்டுவதற்கு கட்சி மாச்சரியம் இல்லாமல் எல்லாரும் தான் பாராட்டுவாங்க. நான் இப்போ ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன், சீமானை நீங்கள் தரம் தாழ்ந்து ஒரு அளவு வரைக்கும் விமர்சிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். ஒரு அளவுக்கு மீறி நீங்கள் போனீங்கன்னாக்க எங்களிடம் இருக்கக்கூடிய, முக்கியமாக மற்றவங்களை விட்டுருங்க, என்கிட்ட இருக்கக்கூடிய சில ஆதாரங்களை வெளியிடுவேன், சில ஒளிநாடாக்களை வெளியிடுவேன். சும்மா வெத்து பிளாக்மெயிலாம் பண்ணல, உண்மையே சொல்கிறேன், வெளியிடுவேன். அதோட நாம் தமிழர் கட்சி பற்றி பேசுவதை இவர்கள் நிறுத்திக் கொள்வார்கள். அந்த அளவுக்கு பின்னங்கால் பிடரியில் பட ஓடுவார்கள்.
ஜெயலலிதா அவர்களுடைய பாணி மாதிரி சொல்றீங்களே.
நான் சொல்கிறேன், இவர்கள் ஓடுவார்கள். அந்த அளவுக்கான ஆதாரங்கள் இருக்குது. ஒரு அளவு வரைக்கும் தான் நாமளும் பொறுமையாக இருக்கும். சீமானை நீங்கள் அரசியல் ரீதியாக நீங்கள் என்ன ஏற்றுட்டு போங்க, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் சீமானுக்கு தனிப்பட்ட விதத்தில் நீங்கள் மன உளைச்சலை கொடுக்க வேண்டும் என்பதற்காக தரம் தாழ்ந்து நீங்கள் போவீர்கள் என்றால் நான் அந்த பிரம்மாஸ்திரத்தை.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நேற்றைய தினம் SRM கல்லூரி நடத்திய ஒரு சொல் தமிழா சொல் அப்படிங்கிற ஒரு பேச்சு போட்டியினுடைய ஒரு இறுதி சுற்று, அதில் வந்து அண்ணாமலை அவர்களும் பங்கு கொள்றாங்க, seeman அவர்களும் பங்கு கொள்றாங்க. இருவரும் வந்து ஒரே மேடையில் இருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து கூட்டணிக்கான ஒரு அடித்தளம் அப்படிங்கிற மாதிரி திமுகவினர் மற்றும் அவருடைய IT wing வந்து ஒரு பரப்புரை வந்து மேற்கொள்றாங்க. இதனுடைய காரணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கருணாநிதிக்கு நெத்தி காசு வெளியிட்டாங்கல்ல,
ஐ மீன் அந்த நாணயம் வெளியிட்டது, புகைப்படம் பதித்த நாணயம்.
அதான் நெத்தி காசு தான் அது, தமிழர்களுடைய நெத்தி காசு தானே அது. கருணாநிதிக்கு நெத்தி காசு வெளியிட்ட பொழுது அப்பொழுது ராஜ்நாத் சிங்கும் ஸ்டாலினும் ஒரே மேடையில் வரலையா?
கருணாநிதி சிலையை திறந்து வைக்க வேண்டும் அப்படின்னு வரும்பொழுது இங்கே ஓமந்தூரார் அந்த வளாகத்துக்குள்ளே கருணாநிதியுடைய சிலையை திறந்து வச்சாங்க இல்லையா? அதுக்கு இவர் வெங்கையா நாயுடு வரலையா? அப்போ அவர்கள்லாம் ஒரே மேடையில் இல்லையா?
அவர் வந்து துணை ஜனாதிபதியா இருக்கிறவங்க, நீங்க சொல்ற மத்திய அமைச்சர், அவங்க எல்லாமே ஒரு பொறுப்புல இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி அரசின் அங்கம் தானே, கட்சி நபரா வரல இல்லையா?
இருந்துட்டு போட்டோம், பொறுப்பில் இருந்தால் என்ன? ஆமாங்க, நீங்கள் கட்சி நபர்கள் வருவது இல்லையா, பேசுறது இல்லையா? எல்லா அரசியல் தலைவர்களும் வந்து மேடைகளில் தோன்றுவது அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்க, அவங்க அவங்க கருத்துக்களை சொல்வதற்கு ஒரே மேடையில் தோன்றுவது என்பது இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம் தானே.
ஏன்னா இது பேச்சு போட்டி வேற, அதனால seeman அவர்களை கூப்பிட்டுருக்காங்கன்னு போல.
ரெட்டியார் சங்க கூட்டம் நடக்குது. ரெட்டியார் சங்க கூட்டத்தில் என்ன பார்த்தீங்கன்னாக்க, திமுகவுடைய பிரதிநிதியும் இருக்காங்க, அமைச்சராக இருக்கக்கூடிய இருக்காங்க, அதிமுகவோட பிரதிநிதிகள் முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க, பாஜகவுடைய நம்ம ராம சீனிவாசன் உட்பட எல்லாரும் இருக்காங்க.
அமைச்சர்களே இருக்காங்க, ராமசீனிவாசன் அவர்கள்
இப்போ எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அப்போ இதை என்ன எடுத்துப்பீங்க? அப்போ அவங்க எல்லாம் உட்காந்துருக்காங்கல்ல, அப்போ அது என்ன, அந்த சமூகத்துடைய ஒரு கூட்டம்.
ஒரு நிகழ்ச்சி
அந்த கூட்டத்தில் எல்லாரும் தான் வந்திருக்காங்க. இது எப்படி நீங்கள் வந்து இதுக்குள்ள உள்ள அர்த்தம் எப்படி கற்பிப்பீங்க? 3 பேரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னு சொல்வீங்களா? காங்கிரஸ்லேருந்து ரெட்டியார் சமூகத்தைச் சேர்ந்தவர் வருவார்கள், பாஜகவிலிருந்து ரெட்டியார் சமூகத்தைச் சேர்ந்தவர் வருவார்கள், திமுகவிலிருந்து ரெட்டியார் சமூகத்தைச் சேர்ந்தவர் வருவார்கள், அதிமுகவிலிருந்து ரெட்டியார் சமூகத்தைச் சேர்ந்தவர் வருவார்கள். ஏன் நாம் தமிழர் கட்சியிலேயே தமிழர்கள் மட்டுமே ஆள வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சியிலேயே ரெட்டியார்கள் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து மாற்று மொழியை சேர்ந்தவர்கள் இருக்காங்களே, அப்புறம் என்ன?
இருக்காங்க, வேட்பாளரை கூட போட்டிருக்காங்க.
அதனால் இதில் என்ன நீங்கள் பெரிய தவறு கண்டுட்டீங்க? அங்கே seeman என்ன பேசினார் அதுதான் முக்கியம். அங்கே வந்து ஏதாவது ஒரு இடத்துல சமரசம் செய்து பேசினாரா? இல்லை, அவருடைய கருத்தை அவர் தெரிவிக்கிறார்.
நிச்சயம்
ஏங்க, டெல்லியில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்காரங்களும் வருவாங்க, பாஜகக்காரங்களும் வருவாங்க. 2 பேரும் வந்து ஒரே மேடையில் தோன்றுவாங்க. இவங்க இவர் கருத்தை சொல்லுவாங்க, அவர் அவர் கருத்தை சொல்லுவார். இப்படி நிறைய கூட்டங்கள் நடந்திருக்கே. இதை வைத்து பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, இப்போ ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு நீங்கள் நிகழ்ச்சி நடத்துகிறீங்க, நிகழ்ச்சி ஒரு இடத்துல நடக்குது, நிகழ்ச்சிக்கு போக வேண்டியதானே ராஜ்நாத் சிங்? எதுக்காக ராஜ்நாத் சிங், அண்ணாமலை எல்லாரும் வந்து கருணாநிதி சமாதியில் போய் நின்னாங்க? ஏன் நிற்கணும்?
மறைந்த தலைவருக்கு மரியாதை செலுத்துதல்.
நீங்கள் என்ன மறைந்த தலைவருக்கு என்ன மரியாதை? அதுதான் நெத்தி காசு வெளியிடுறீங்களே, அங்கே வெளியிட வேண்டியதானே? சமாதியில் போய் தயிர் வடை படையல் வச்சாதான் மரியாதையா? 12 மணிக்கு நீங்கள் ஏன்டா போகிறீங்க சுடுகாட்டுக்கு?
ஆனா அதையும் ஒரு விமர்சன பார்வையோடு தானே அரசியல் கட்சிகள் பார்க்கிறாங்க. இது
இல்லை இல்லை, அதை விமர்சன பார்வையுடன் தான் பார்க்க வேண்டும். அப்போது அதை விமர்சன பார்வையுடன் பார்க்கும் பொழுது அதற்கு என்ன விளக்கம் கொடுத்தது திமுக? இன்றைக்கு திமுகவுடைய ஆட்கள் சொல்கிறாங்க இல்லையா, அண்ணாமலையுடன் ஒரே மேடையில் தோன்றிவிட்டால் சீமானும் இவங்களும் பேர் என்ன, அண்ணாமலையும் வந்து பாஜகவுடன் வந்து seeman இணைந்து விடுவார் என்று நீங்கள் சொல்லப் போகிறீர்கள் என்றால், சோனியா காந்தியோட கூப்பிடாம நெத்திக்காசை ராஜ்நாத் சிங் வச்சு நீங்கள் வெளியிடுறீங்களே, அப்போ உங்களை என்ன சொல்கிறது? கேலோ இண்டியா ஓலோ இண்டியான்னு இது பண்ணுறதுக்கு நீ போனியே, இங்கேருந்து ஓடுனியே டெல்லிக்கு, உன் பையன் போனானே, எதுக்கு போனான்? அப்போ இதையெல்லாம் கேள்வி கேட்போம்ல.
நிச்சயமா.
seeman அவருடைய கருத்திலிருந்து எங்கேயாவது விலகி விட்டாரா? சமரசம் எங்கேயாவது செய்து கொண்டாரா என்றால் இல்லை. சரியா? தேர்தல் அரசியல் நாம் சொல்லக்கூடியது அவரும் சில உடன்படிக்கைக்கு வர வேண்டும். ஏனென்றால் seeman அவர்களும் தமிழக அரசியலில் ஒரு முக்கிய பங்காற்றக்கூடிய ஒரு நபராக இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறார். மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்து நிற்கிறார் என்கிற நிலையில் அவரும் பங்காற்ற வேண்டும் என்பது நம்ம கோரிக்கையாக வைக்கலாம்.
நிச்சயம்.
அதை பரிசீலனை செய்து ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் விடுவதும் நிராகரிப்பதும் அது வந்து சீமானுடைய தனிப்பட்ட உரிமை, அவங்க கட்சிக்காரங்களுடைய விருப்பு வெறுப்பு சார்ந்தது.
முடிவு.
அதுக்குள்ளே நம்ம போக முடியாது. கோரிக்கையாக தான் நம்ம வைக்க முடியும். அப்போது நாம் இதையெல்லாமே வெளிப்படையாக தானே செய்கிறோம். ஆனால் திமுக எல்லாற்றையும் மறைமுகமாக செய்யுது. அப்போ நீ எல்லாத்தையும் மறைமுகமாக செஞ்சுட்டு நீ சீமானை பற்றி கேட்பதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்குது?
இதுல வர என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் seeman வந்து போர் தளபதி புகழ்ந்து பேசுறாரு பாத்தீங்களா? seeman அவர் அண்ணாமலை புகழ்ந்து பேசுறாரு. இப்படி இந்த வார்த்தைகளை வச்சு ஒரு அரசியல் பண்றாங்க.
ஆமாங்க, இப்போ மோடி கூட தான் ஸ்டாலினை புகழ்ந்து பேசினார். ஸ்டாலின்லாம் ஒரு ஆளுன்னு ஸ்டாலினை கூட தான் புகழ்ந்து பேசினார் மோடி. அதுக்கு என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? மோடி நல்லவர் சான்றிதழ் கொடுத்தது யார் தெரியுமா? டிசம்பர் 2013 சான்றிதழ் கொடுத்தது நம்ம கருணாநிதி. மோடி நல்ல திறமையானவர், திறமையான நிர்வாகி. இந்த சான்றிதழை கொடுத்தது கருணாநிதி. அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்? இப்படி ஒருவர் இன்னொருவரை புகழ்வது அல்லது ஒருவர் இன்னொருவருடைய மரியாதை, அவர் மீது இருக்கக்கூடிய மரியாதையை எடுத்து சொல்வது அப்படின்றது இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம் தானே, அவ்வளவுதானே.
சபை நாகரிகம் அது எல்லாரும் அப்படிதான் பண்றாங்க.
நாகரிகத்துக்கும் திமுகவுக்கும் காத தூரம். அதனால திமுக அதை வந்து வேறு மாதிரி பார்க்கலாம். நாம சொல்லக்கூடியது இதே தான் நீங்கள் பண்ணுறீங்க. சட்டமன்றத்தில் துரைமுருகன் பாராட்டுறாருங்க, யார்? எடப்பாடி பழனிசாமியை. அதை என்னன்னு எடுத்துப்பீங்க?
அதுக்காக அதிமுக திமுக கூட்டணி சொல்லிட முடியாது.
அதுதான் சொல்கிறேன் நான். எதையாவது ஒன்று கிளப்பி விட வேண்டியது தான். ஒரு மேடையை தோன்றும் பொழுது seeman தனித்துவம் வாய்ந்த ஒரு தலைவர், யாராவது மறுக்க முடியுமா? முடியாது. seeman ஒரு வீரர், மறுக்க முடியுமா? முடியாது. அப்போது அவரை பாராட்டுவது அப்படின்றது ஏன்னா யார் பாராட்டுகிறார்கள்? 2024 தேர்தலுக்கு அப்புறம் naam tamilar katchi காணாமல் போய்விடும் என்று சொன்ன அண்ணாமலை தானே பாராட்டுறாரு.
ஆமா.
அண்ணாமலை தானே சொன்னார், 2023 தேர்தலுக்கு அப்புறம், 2024 தேர்தலுக்கு அப்புறம் seeman என்கிற கட்சி காணாமல் போய்விடும்னு.
கண்டிப்பா. நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம்
இன்றைக்கு வந்து அவர் வந்து ஒரு போர்ப்படை தளபதியாக செயல்படுகிறார் என்று அவரே சொல்கிறார் என்றால் என்ன தப்பு இருக்க முடியும்?
தேர்தலில் அந்த அவரோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து மனசு மாறிட்டார் அவரு.
அது அப்படி கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, சீமானை பாராட்டுவதற்கு கட்சி மாச்சரியம் இல்லாமல் எல்லாரும் தான் பாராட்டுவாங்க.
நிச்சயம்.
ஏனென்றால் சீமானுடைய அரசியல் தனித்துவ அரசியல், சீமானுடைய ஆளுமை என்பது தனித்துவ ஆளுமை, அதற்கான மரியாதை என்றைக்கும் இருக்கும். அது கட்சி மாச்சரியங்கள் கடந்திருக்கும். அப்போ நான் அதிமுக வரேன், நான் ஏன் சீமானை பாராட்டணும்? எனக்கு என்ன அவசியம் இருக்குது?
கட்சி கடந்து அவரோட தனிப்பட்ட செயல்பாடுகள் நமக்கு
எனக்கு தனிப்பட்ட அஃப்கோர்ஸ் தனிப்பட்ட விதத்தில் எனக்கு பல விஷயங்களில் என்னை அண்ணனாக இருந்து எனக்கு உதவி இருக்கிறார் அப்படின்றதுல வந்து எனக்கு வந்து என்றைக்குமே அவர் மேல் நன்றி கடன் நான் பட்டிருக்கேன். அது வேறு விஷயம். பல இக்கட்டான சூழல்களில் எனக்கு வந்து உதவி இருக்கிறார் seeman அவர்கள்ன்றது தனிப்பட்ட விஷயம். ஆனால் அதையும் வெளிப்படுத்துகிறேன். ஏன்னா எனக்கு seeman மேலே இருக்கக்கூடியது அப்படின்ற பாசம் இருக்கு இல்லையா, இது வந்து அரசியல் கடந்து தனிப்பட்ட விதத்தில் எனக்கு அவர் மீது அந்த பாசம் உண்டு அப்படின்றதுனால அதை நான் வெளிப்படுத்துகிறேன்.
ம்.
அதில் எந்த விதத்துலையும் நான் ஒளிவு மறைவு வச்சுக்கல, டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்கிறேன் நான் உங்களுக்கு. ஆனால் அரசியல் என்று பார்க்கும் பொழுது இதில் என்ன தப்பு இருக்க முடியும்?
மாற்றுக் கட்சியா இருந்தாலும் அவர்
பாரதிய ஜனதா இங்கே 17 மாநிலங்களில் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ 17 மாநிலங்களில் ஆட்சி நடத்தக்கூடிய கட்சிங்க. அப்போ அந்த கட்சியுடைய தலைவர் வரும்பொழுது மூஞ்சி திருப்பிட்டா போக முடியும்?
திமுகவே இதை பண்ண மாட்டாங்க. அந்த ஆளுநருடைய தேநீர் விருந்துலலாம் போய் கையை குலுக்கிட்டு இருந்தாங்க.
அதைத்தான் சொல்கிறேன் நான். திமுக அதை பண்ணியிருக்காங்களா? அமித்ஷாட்ட நீ அதை பண்ண முடியுமா?
அண்ணாமலைக்கிட்டே பண்ணல அவங்க. திமுகவே ஆளுநர் பார்ட்டிலே இதை பண்ணல.
அதை விடுங்க, நீங்கள் அண்ணாமலைகிட்ட பண்ணுறது பண்ணாத விடுங்க. நான் அமித்ஷா வரைக்கும் வரேன். அமித்ஷாட்ட நீங்கள் பண்ண முடியுமா அதை? மோடிட்ட நீங்கள் அதை பண்ண முடியுமா?
எல்லாம் சிரிச்சுக்கிட்டு
பண்ண முடியாது. அப்படின்னும் பொழுது ஏன் தங்கம் தென்னரசு அனுப்புறீங்க, பிடிஆர் தியாகராஜன் அனுப்புறீங்க, இவங்கெல்லாம் ஏன் அனுப்புறீங்க? அனுப்பாதீங்க, அனுப்பாதீங்க.
மோடி அவர்கள் தமிழகம் வரும்போது கையை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருந்த புகைப்படங்கள் ரொம்ப வைரலாக இருந்துச்சு.
அதை தான் சொல்கிறேன். இதெல்லாம் பரஸ்பரம் இதில் நடக்கக்கூடிய நட்புறவு அப்படின்றது வந்து அரசியல் கடந்து இருக்கக்கூடியது.
அது இயல்பு அது.
இவர் முதலமைச்சர், அவர் பிரதமர் அப்படின்ற விதத்தில் ஒரு மரியாதை இருக்கலாம். ஏன் கருணாநிதி இழுத்துட்டு இருந்த பொழுது இந்த கோபாலபுரத்தில் கருணாநிதி இழுத்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னும் பொழுது இவர் வந்து மோடி வந்தார் பார்க்குறதுக்கு, பிரதமர் மோடி வந்த பொழுது துபாயில் இருக்காப்புல ஸ்டாலின். எங்கள் கனிமொழி முன்னாடி வந்து பேர் வாங்கிட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற பயத்தில் அவங்க தரப்புலேருந்து ஒரு கோரிக்கை வைக்கப்படுகிறது. என்னென்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், துபாயிலேருந்து இம்மீடியட்டாக அடுத்த ஃப்ளைட்டை பிடிச்சி வந்துடுவார், வந்து அவர் வந்தோடனே அவரோட போய் சந்திங்க கருணாநிதியை அப்படின்னு. ஏன்னா கருணாநிதி இழுத்துக்கிட்டு இருக்காரு, கருணாநிதிக்கு சுயநலம் இல்லை. கனிமொழி போய் முந்திக்கிட்டாங்கன்னா கனிமொழியும் மோடியும் போய் கருணாநிதியை பார்க்குறாங்க, ஸ்டாலின் அங்கே இல்லை அப்படின்னா அப்படின்ற மாதிரி ஆகிடுமேன்றதுனால அவசர அவசரமாக அங்கேருந்து பறந்து வந்தார் ஸ்டாலின்.
அரசியல் வாரிசு இவங்களான்னு சொல்லி ஒரு டாக்கு வந்துடும்.
வர வரைக்கும் தன்னுடைய இதை வந்து தள்ளி போட்டார் ப்ரோக்ராமை. யார்? பிரதமர். இப்போ என்ன சொல்லலாம்? யார் யாருக்கு பிடி? ஸ்டாலின் துபாயிலேருந்து வர வரைக்கும் தன்னுடைய ப்ரோக்ராமை ரீஸ்கெடியூல் பண்ணி மதியம் கிளம்ப வேண்டியவர் சாயங்காலம் வரைக்கும் இருந்து, சாயந்தரம் ஸ்டாலின் வந்த உடனே கருணாநிதி வீட்டுக்கு போய் இழுத்துட்டு இருந்த கருணாநிதியை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு மோடி கிளம்பினார் என்றால் இப்போ யார் யாருடைய பி டீம்?
அப்ப ஸ்டாலினும் மோடியும் அவ்வளோ நட்பா இருக்காங்கன்னு நம்ம திமுக தான் சொல்லி ஆகணும்.
நான் கேட்குறேன், யார் யாரோட பி டீம்? இவ்வளோ நட்புறவு உங்களுக்குள்ளே இருக்குது. சரி, இவ்வளோலாம் பேசக்கூடிய நீங்கள் வெளிப்படையாக தானே seeman வந்து அண்ணாமலையுடன் மேடை ஏறினார். நீங்கள் மறைமுகமாக நீங்கள் டெல்லிக்கு போயிட்டு வராங்களே, உங்கள் ஆளுங்களாம் எதுக்கு போயிட்டு வராங்க? துரைமுருகன் எதுக்கு சென்றார் டெல்லிக்கு? தமிழகத்திற்காக சென்றாரா? சென்றார் என்றால் ப்ரெஸ் மீட் வைக்க சொல்லுங்கள்.
ரைடு வந்தாலே போயிடுறாங்களே ஒரு ஒரு அமைச்சர்களா. அது
அதுதான் சொல்கிறேன். துரைமுருகன் ஏன் சென்றார்? பிப்ரவரி 4, 2025 துரைமுருகன் சென்றிருக்கிறார். எங்கே? டெல்லிக்கு. எதுக்கு சென்றார்? யாரை பார்க்க சென்றார்? யாரையெல்லாம் பார்த்தார்? விவரிப்பதற்கு நீ தயாரா? உன்னுடைய அமைச்சரவையில் ஒரு எதிர்கட்சி தலைவரோ ஒரு அரசியல் கட்சி தலைவரோ அவங்க வந்து ஒரு ப்ரைவேட்டு மீட்டிங்கில், ஒரு தனியார் நிகழ்ச்சியில், ஒரு நிகழ்வில் மேடையில் சந்திக்கிறதுக்கே இவ்வளோ பேசக்கூடிய நீ, ஒரு அமைச்சர் டெல்லிக்கு பறந்திருக்கிறான் ஒரு ரெய்டு முடிஞ்சதுக்கப்புறம், அவன் ஏன் பறந்தான் கேட்பதற்கு உனக்கு திராணி இருக்கா? செந்தில் பாலாஜி எதுக்கு போனான் கேட்பதற்கு உனக்கு திராணி இருக்கா? அப்போ நீ மற்றவங்கள்ட்ட வா.
அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்கல, போயிட்டு நாங்கள் வந்து இதுக்காக தான் பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி.
அதைத்தான் சொல்கிறேன். அவன் மக்கள் நலனுக்கா பார்த்தியா, தமிழக நலனுக்கா பார்த்தியா, இல்லை உன்னுடைய நலனுக்கா பார்த்தியா? விளக்கத்துக்கு நீ தயாரா?
எடப்பாடி அவர்கள் கூட போனாங்க. நான் போயிட்டு வந்துட்டு நான் என்னென்ன விஷயங்கள் வந்து கோரிக்கை வச்சேன்றதை சொன்னாங்க.
அவர் எதிர்கட்சி தலைவருங்க, தமிழகத்திற்காக தான் சென்றேன் என்று அவர் ஆணித்தரமாக சொல்கிறார். இது வரைக்கும் டெல்லி அதை மறுக்கல. சரியா? நான் கேட்கறது, நீ போனைய திருட்டுத்தனமா? நீ ஏன் போன? துரைமுருகன் எதுக்கு சென்றான்? செந்தில் பாலாஜி எதுக்கு போனான்? இதான் என்னோட கேள்வி. பதில் இருக்கா?
இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு தான் நீங்கள் seeman அவர்கள் இந்த மாதிரியான கேள்விகளை வைக்கணும்.
மற்றவங்களை நீ கேள்வி கேட்கலாம். யார் எந்த மேடையில் தோன்ற வேண்டும், யார் எந்த மேடையில் தோன்றக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்?
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, சமீபத்தில் நிர்மலா சீதாராமன் அவர்களே seeman அவர்கள் இரவில் நட்சத்திர விடுதியில் சந்தித்தாருங்க மாதிரியே ஒரு டாக்கு. seeman அவர்களே மறுத்துட்டாங்க, இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இல்லை இல்லை அவர் பொய் சொல்றாருங்கிற மாதிரி ஒரு பரப்புரையும் மேற்கொண்டு வராங்க. இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
அதாவது இது வந்து என்னென்னா, seeman அவர்கள் சந்தித்திருப்பாரோ அப்படின்ற கேள்வி. சரி, சந்தித்தாலும் தப்பு என்ன? அவங்க நாட்டின் நிதியமைச்சர், நாட்டின் நிதியமைச்சர் அவங்க. இந்த மாநிலத்தின் மூன்றாவது பெரிய கட்சியுடைய தலைவர் திரு seeman. சந்திப்பதில் ஒன்றும் தவறு இல்லையே.
நிச்சயமா.
ஏன் இதே நிர்மலா சீதாராமன் அவர்களை ஏர்போர்ட்டில் வச்சு இவன் அந்த டிஆர் பாலு பையன் டிஆர்பி ராஜா சந்திக்கலையா?
செஞ்சாங்க. பிடிஆர் அவர்கள் கூட அடிக்கடி போயிட்டு செஞ்சு நம்ம பார்த்துருக்கோம்.
எவ்வளோ இடங்கள்ல அவங்க சந்திச்சிருக்காங்களே.
ம்.
பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சந்திச்சிருக்காரு.
அதில் கூட அவங்க மாஸ்க் போட்டு போனதை கூட சொல்றாங்க, ஏன் அப்படி போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம்
நான் கேட்குறது என்னென்னா, இவங்கெல்லாம் சந்திக்கலையா?
சந்திச்சிருக்காங்க, எல்லாமே சந்திச்சிருக்காங்க.
அப்புறம் ஏன் இந்த ஒரு நாடகத்தை ஆடுற சீமான்னா மட்டும் ஏன் ஒரு அளவுகோல் வேறு மாதிரி வைக்கிறீங்க?
இல்லை, அதான் கேள்வி. திமுகவுக்கு சீமானை எப்படியாவது பிஜேபி கூட லிங்க் பண்றதுல என்ன ஒரு ஆனந்தம் அப்படிங்கிறது தான்.
இல்லை, அதாவது சீமானை லிங்க் பண்ணுறது அப்படின்றத விட இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் சீமான் அவர்களுடைய அடித்தளத்தை கை வைக்கிறார் அப்படின்றதுனால அதிலிருந்து தப்பிப்பதற்கு எத்தை தின்றால் பித்தம் தெளியும் என்று அழைகிறார்கள். நான் இப்போ ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன், சீமானை நீங்கள் தரம் தாழ்ந்து ஒரு அளவு வரைக்கும் விமர்சிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். ஒரு அளவுக்கு மீறி நீங்கள் போனீங்கன்னாக்க எங்களிடம் இருக்கக்கூடிய, முக்கியமாக மற்றவங்களை விட்டுருங்க, என்கிட்ட இருக்கக்கூடிய சில ஆதாரங்களை வெளியிடுவேன், சில ஒளிநாடாக்களை வெளியிடுவேன். சும்மா வெத்து பிளாக்மெயில்லாம் பண்ணல, உண்மையே சொல்கிறேன், வெளியிடுவேன். அதோட naam tamilar katchi பற்றி பேசுவதை இவர்கள் நிறுத்திக் கொள்வார்கள். அந்த அளவுக்கு பின்னங்கால் பிடரியில் பட ஓடுவார்கள்.
ஜெயலலிதா அவர்களுடைய பாணி மாதிரி சொல்றீங்களே.
நான் சொல்கிறேன், இவர்கள் ஓடுவார்கள். அந்த அளவுக்கான ஆதாரங்கள் இருக்குது. ஒரு அளவு வரைக்கும் தான் நாமளும் பொறுமையாக இருக்க முடியும். சீமானை நீங்கள் அரசியல் ரீதியாக நீங்கள் என்னென்ன ஏற்றுட்டு போ, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் சீமானுக்கு தனிப்பட்ட விதத்தில் நீங்கள் மன உளைச்சலை கொடுக்க வேண்டும் என்பதற்காக தரம் தாழ்ந்து நீங்கள் போவீர்கள் என்றால் நான் அந்த பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவேன் அப்படின்றதையும் பதிவு பண்ணுறேன்.
இப்போ இன்னொரு வந்து ஒரு பொதுவான ஒரு கேள்வி. இப்போ திமுகவினுடைய ஒரே பிரச்சாரம் அப்படிங்கிறது ஒரு ஆன்டி பிஜேபிங்கிற ஸ்டாண்டை தான் பண்ணிட்டு இருக்காங்க. பாஜக எதிராக அரசியல் தீவிரமாக பண்ணிட்டு இருக்காங்க. பாஜக கூட யாரெல்லாம் சேர்த்து வச்சு பேச முடியுதோ அப்படிலாம் பேசி அவர்கள் ஒரு வாக்கு வங்கியை வலிமையாக வச்சுக்கிறாங்கன்ற ஒரு பார்வை இருக்கு. இப்போ அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் சந்திச்சதுக்கு அப்புறமா கூட அவ பார்த்தீங்களா, அப்பாடா பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டாங்க, இனிமே நமக்கு ரொம்ப சுலபமா இருக்குங்கிற மாதிரியான ஒரு பார்வை வந்து திமுக இருக்கு இல்லையா? அதை எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
அவங்க வந்து வெளியில் அப்படி தான் சொல்லிட்டு திரியிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்க ரொம்ப பயந்துருக்காங்க.
ம். ஓ.
அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. திமுக எதிர்ப்பு வாக்குகள் என்பதனை ஒன்றிணைக்க அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆரம்பித்து விட்டது என்றால் இது இவர்களுடைய முடிவுரை எழுதப்படுவதற்கான ஆரம்பம் அப்படின்றதை நன்றாகவே உணர்ந்து வைத்திருக்கிறார்கள். இதுவரையில் இவர்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், இவர்கள் வந்து இந்த பிளவுபடுத்தி எல்லாரையும் பிளவுபடுத்தி நிறுத்தி தனித்தனியாக நிறுத்தி தாங்கள் வந்து விடலாம் என்று நினைத்தார்கள். அது கிடையாது அப்படின்றதற்கான முதல் சமிக்ஞை தான் பாரதிய ஜனதாவுடைய மூத்த தலைவரான திரு அமித்ஷா அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்தது. அதுவும் எப்போ? இப்போ தேர்தல் நடப்பதற்கு ஓராண்டு இருக்கின்ற நிலையில் இப்போவே சந்திக்கிறார் அப்படின்னா சில
ம். அது ஒரு செய்தியா சொல்றாரா?
நகர்வுகள் சரியா? இந்த கூட்டமைப்பில், இதை கூட்டணி கூட சொல்ல மாட்டேன், இந்த கூட்டமைப்பில் யார் யார் இன்னும் அங்கம் வருவார்கள் என்று நமக்கு தெரியாது. நான் இப்போ சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சியும் அங்கம் பெற வேண்டும் அப்படின்றது என்னுடைய விருப்பம்.
நிச்சயமா பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கீங்க.
அந்த விருப்பத்தை நான் திருப்பி சொல்கிறேன். ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்க வேண்டும், பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அப்போ நான் அதை பதிவு பண்ணுறேன். சரியா? எது நடக்கும் எது நடக்காது நம்ம இப்போ சொல்ல முடியாது. ஆனால் வியூகங்களை வகுப்பதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. அவர்கள் அதை தான் பண்ணுறாங்க.
இப்போ வந்து திமுகவினர் வெளியே வந்து அவர்கள் வந்து பிஜேபி போயிட்டாங்க.
அது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆ.
இவங்க இத்தனை நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? 13 கட்சி கூட்டணி, விலை போன கூட்டணி கட்சி தலைவர்கள், தொண்டர்களை சொல்ல மாட்டேன், விலை போன கூட்டணி கட்சி தொண்டர்கள், இவர்களை வைத்து திரும்ப திரும்ப இது நாங்கள் பலம் பொருந்தி இருக்கிறோம், நாங்கள் பலம் பொருந்தி இருக்கிறோம், இப்படியே பரப்புரை செய்கிறாங்க.
ம். அப்பனோண்டா ஆளே இல்லை.
நீங்கள் ஒன்றுமே கிடையாது. டேவிட் அண்ட் கோலியாத்த மாதிரி தான், நீ ஒன்றுமே கிடையாது, நாங்கள் உங்களை வீழ்த்தப் போகிறோம், அதற்கு நாங்கள் யாரை சேர்த்து கொள்ளப் போகிறோம் என்பது காலம் முடிவு செய்யும். ஆனால் நீங்கள் நினைத்ததை விட அதிகமான ஒரு பலம் பொருந்திய ஒரு கூட்டணியாக அதிமுகவோட கூட்டணி அமையும் என்பதனை இங்கே பதிவு செய்யணும்.
ஓகே, இதில் இன்னொரு ஒரு கேள்வி. 2019 கூட்டணி, ஐ மீன் 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில் இருக்கிறாங்க. திருப்பி வந்து 24 வந்து வெளியே வந்துட்டு திருப்பி சேர்றது அப்படிங்கிறது இது அதிமுகவிற்கு பலமா பலகீனமா? ஏன் கேட்குறேன்னா, பிஜேபி தனியாக நின்று ஒரு வாக்குவை நிரூபித்து காட்டிட்டாங்க. இப்போ அதிகமாக சீட்ஸ் டிமாண்ட் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ அது எப்படி?
நீங்கள் பிஜேபி 2014 எவ்வளோங்க வின் பண்ணாங்க?
இதே 18 விழுக்காடு வாக்குகள் வாங்கினாங்க.
அதே 18 தானே. இந்த 18 நம்பர் வேணால் இங்கே அதான் வரேன், தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இங்கே, அங்கேயும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான்.
ஆனால் அது கூட்டணியாக வாங்கினது, தனியாகவே 11 இதில் இப்போ. ம்.
சரியா? பிஜேபி 11 வாங்குது நீங்கள் காமிக்கிறீங்க. 4 சாதி கட்சிக்கு தலைவர்கள் உங்களுடைய கட்சியோட சிம்பலில் போட்டியிட வச்சுட்டு நீங்கள் அந்த கணக்கை காட்டுறீங்க.
ம்.
அதெல்லாம் விட்டுருங்க.
சரி.
இதெல்லாம் அரசியல் நடக்கக்கூடிய விஷயங்கள். நான் அதுக்குள்ளே போக விரும்பலை. நம்முடைய கேள்வி உன்னுடையது என்ன 18%, எங்களுடையது என்ன 23%,
ம். ம்.
நாம் தமிழர் கட்சி அதுக்கப்புறம் வந்திருக்கு 8%. சரியா? இப்போது அதிமுகவுடைய இந்த 23% என்பது ஒரு 0.5% எடுத்துருங்க, தேமுதிகவுக்காக வந்ததுன்றது எடுத்துருங்க, 1% எடுத்துருங்க.
ம். சரி.
22% வாக்குகளை அதிமுக தனித்து பெற்றிருக்கிறது. அதுவும் எப்படி பெற்றிருக்கிறது, எந்த மாதிரியான சூழலில் பெற்றிருக்கிறது?
ம். நாடாளுமன்றத்தில் பிரதமர் வேட்பாளர் இல்லாமல் இருக்கும்போது.
நாடாளுமன்ற தேர்தல் பிரதமர் வேட்பாளர் முகம் கிடையாது, இப்படியான ஒரு சூழல், மீடியாவும் கிடையாது, பணமும் செலவு பண்ணல, பெரிய பெரிய கேண்டிடேட்ஸ் யாரும் போட்டியிடல. இதெல்லாம் இருந்த பொழுதே 23% என்று நாங்கள் வாங்கி காண்பித்து விட்டோம். இல்லை 22% எங்களுடையது என்றால் இந்த 22% என்பது சாலிடாக அதிமுகவுக்கான வாக்கு, அதோட வாக்கு வங்கி.
ம். ம்.
இது நாடாளுமன்ற தேர்தலுக்கு என்கிற பொழுது சட்டமன்ற தேர்தலில் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகம் இருக்குது.
ம்.
சரியா? இப்போது 18% பெற்றிருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி அவர்களுடைய வாக்குகளும் வெளியே போகாது. எங்கே போவோம்? மிஞ்சி மிஞ்சி போனால் அதிமுகவை நோக்கி வரலாம், மற்றபடி எங்கேயும் போகாது.
ம்.
அப்போது இந்த 18% இந்த 23% சேரும் பொழுது 41% அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துடுறோம் நம்ம. இது இங்கே இருக்கலாம், இல்லை அங்கே இருக்கலாம், இவ்வளவுதான். சரியா? அப்படி வரும்பொழுது நாம் திமுகவுடைய 46% 47% கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் பெற்றதை நாம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம்?
ம்.
அது நாடாளுமன்ற தேர்தல் ராகுல் காந்தியா மோடியா என்பதற்காக நடைபெற்ற ஒரு போட்டி.
ம்.
அதில் இதை நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின் பொழுது அதற்காக கொடுக்கப்படுகின்ற முக்கியத்துவம் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அமித்ஷா கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். என்னென்னா மீடியா சப்போர்ட்டும் இல்லாமல், மத்திய அரசாங்கத்தோட சப்போர்ட்டும் இல்லாமல், எதுவுமே இல்லாமல் நீ 23% நீ வாங்கி காமிச்சிட்ட. இரண்டாவது பெரிய கூட்டமைப்பு என்பதனை நீ காண்பித்து விட்டாய் அப்படின்னும் பொழுது உனக்கான மரியாதை கொடுக்க தான் செய்வாங்க. அவ்வளவுதான்.
அதிமுக மதிப்பு இருக்கு, பாஜகவுக்கு அதிக சீட்டுகள் நீங்க கொடுத்து அது வந்து பிஜேபி வளர்க்குற மாதிரி இருக்காதாங்கிற ஒரு பார்வை.
இல்லைங்க, பாஜகவை முதல் முதல்ல வளர்த்தது திமுக தானே.
ஆமா, அது ஓகே, புரிஞ்சுக்க முடியும். இப்ப இருக்கிற சூழல்
சரியா? இப்போ நம்ம பாஜக வளர்க்கலையே. நாம என்ன சொல்ல வரோம்? திமுக எதிர்ப்பு வாக்குகள் என்பது பிரியக்கூடாது,
ஓகே, வெற்றியை இலக்கா வச்சு பயணிக்கணும்னு சொல்ல வரீங்க.
அவ்வளவுதான் நம்ம பார்க்கணும். திமுக வீழ்த்தப்பட வேண்டும், மக்கள் நலனுக்காக, அதிமுக நலனுக்காக கூட சொல்ல, மக்கள் நலனுக்காக திமுக வீழ்த்தப்பட வேண்டும். அப்படி வீழ்த்தப்பட வேண்டும் என்றால் திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள்லாம் ஒன்றாகும்.
தனிப்பட்ட கட்சியை வளர்க்குறதெல்லாம் ஓரமா வச்சுட்டு ஆட்சியை கைப்பற்றணுங்கிற இடத்துக்கு போகணும்னு சொல்றீங்க எளிமையா.
எல்லாரும் சீமானும் சேர்த்து நான் சொல்றேன்.
நிச்சயமா. தமிழக அரசியல் குறித்தும் பேசியிருக்கோம், தமிழக அரசியலோட களம் கூட்டணி குறித்தும் பல விஷயங்கள் வந்து பேசியிருக்கோம். நேரம் ஒதுக்கி நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.